வணக்கம், Akshaya Agricare. இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த வாழைத்தோட்டம் கதலி வாழை, மிஸ் ஆர்த்தி அவங்களுடையது. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா அந்தியூர் சென்னம்பட்டி கொமாராயனூர் அந்த ஏரியாவில் இருக்குது. இப்போ இந்த கதலி வாழை பார்த்திங்கன்னா 2300 கதலி வாழை போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வாழைக்கு நம்ம கொடுத்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில் எல்லாமே வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா வாழை வந்து 8வது மாதம் நடுவில் இருக்குது. இப்போது கொடுத்ததில் பார்த்திங்கன்னா வாழை வந்து நல்லா ஊக்கம் வந்திருக்கு. இலை பழுப்புங்கிறது பார்த்திங்கன்னா இவங்க நம்ம சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. இலை பழுப்புங்கிறது பெருசாக இல்லை. கீழே பார்த்திங்கன்னா 2 ஒரு 3 வாழை தான், 3 இலை தான். 3 இலைக்கு மேலே எங்கேயுமே இலை பழுப்பு கிடையாது. இப்போது இந்த வீடியோனுடைய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 25 to 30 நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா banana plus, banana max, NPK bacteria பேஸில், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சீவீடு மட்டுமே தனியாக நியூட்ரி பனானா ப்ளஸ் பார்த்திங்கன்னா என்பிகே நுண்ணுயிர் பேஸில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் 19 சீவீடு ஆல் 19, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் ட்ரைக்கோடர்மா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி பர்ஃபெக்டாக கொடுத்தாங்க. வாழை பாருங்கள், உங்களுக்கு அந்த க்ரீனிஷ் மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள், அந்த க்ரீனிஷ் அப்படியே இருக்கும். வாழையை பார்க்குறதுக்கு ஒரு அழகாக வாழை தோட்டத்துக்குள்ளேயே அழகாக இருக்கும். நம்ம ஒரு 15 டேஸ்க்குள்ளே வரலைன்னா, 15 டேஸ் மேலே ஆயிடுச்சுன்னா, 17 18 டேஸ் ஆயிடுச்சு, ஒரு வேளை வர்றதுக்கு ஒரு சில நாள் லேட் ஆயிடுச்சுன்னா அப்போ கூப்பிட்ருவாங்க, என்ன நீங்கள் இன்னும் வரல, அடுத்து எனக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அது இல்லாமல் லிக்விட் பொட்டாசும் கொடுத்துருவோம், ஒயிட் பொட்டாஸ், ரெட் பொட்டாஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். கொடுத்ததில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழை நம்ம ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் சொல்கிற மாதிரி தான் வாழை வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு நல்லா ஊக்கமாக வந்திருக்கிறது பார்க்க முடியும். நீங்கள் எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று வரலைன்னு சொல்லி இடையில இப்போ சமயத்தில் கன்று போட்டாங்க. தேவையில்லைன்னு சொல்லி இருந்தாலும் இந்த ஃப்ரீயாக இருக்குது, பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கன்று போட்டாங்க. மற்றபடி வாழை எல்லாமே வளர்ச்சியெல்லாம் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி இலை புள்ளியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 மட்டைக்கு மேலே போகலை. இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்திங்கன்னா வாழை வந்து புடம் வந்துடுச்சு, தார் வெளியே தள்ளி இருக்குது. அது எந்த அளவுக்கு தள்ளி இருக்குது நீங்களே பாருங்கள். எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வரணும். வரும்போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கேப் விட்டு வந்துருக்கு பாருங்கள். ஒரு சீப்புக்கு ஒரு சீப்பு நல்லா இடைவெளி வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா சீப்பு கட்டு அதிகமாக வரும், வெயிட்டும் கூட வரும். பார்த்திங்கன்னா எல்லா வாழையுமே இந்த இது பாருங்கள், இங்கே ஒரு வாழை உங்களுக்கு தெரியும். எல்லா வாழையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா புடம் வெளியே வந்து ஸ்ட்ரீட் லைட் மாதிரி நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூவுமே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறோம்.
இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இதுக்கு ஏன் இதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை நம்ம வீடியோ எடுத்து போட சொல்கிறோன்னா, நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா 100% ரிசல்ட் வர மாதிரி தான் சொல்லுவோம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா மாதம் நம்ம ப்ராடக்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஒரு 3000, 2000, 2500, 3000 இந்த வேரியேஷனில் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதம் 20 நாள், 35 நாள், 45 நாள் அந்த வாழையோட ஊக்கம் பொறுத்து நம்ம கொடுப்போம். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் இருக்கும். சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ண அந்த கமிட்மெண்ட் இருந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா கட்டாயம் ரிசல்ட் கொடுக்க முடியும். உங்களுக்கும் வாழை சார்ந்து எது சந்தேகங்கள், உரங்கள், மருந்து, வாழை வளர்ச்சி குறைவாக இருக்குது, அந்த மாதிரி எது சந்தேகங்களாலும் மேலே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த பகுதியில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கைடும் உரம் மருந்து வேணாலும் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.